Hi friends, this is Bhavani. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம மனசை கஷ்டப்படுத்துகிற ஒரு சிலர், அதாவது ரெண்டு விதமாக நம்ம மனசை கஷ்டப்படுத்துகிறவங்க நம்ம லைஃப்பில் நம்ம கூட இருந்துகிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா துரோகிகள். ஆமாங்க, அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க. கரெக்டா? நம்ம கூடவே இருந்துட்டு நம்மளுக்கு சில எதிர்வினைகள் எல்லாமே பண்ணிட்டு நம்ம மனசை கஷ்டப்படுத்துகிறவங்களா இருப்பாங்க. அந்த துரோகிகள் அவங்க நம்ம கூடவே இருக்கிற ஒரு விதம், அவங்க நம்ம மனசை கஷ்டப்படுத்துறது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம கூட துரோகிகள்னு சொல்ல முடியாது, ஆனால் நம்ம உயிரோட இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க எந்த வடிவத்தில் இருப்பாங்கன்னா, நம்மளை விட்டு கொஞ்சம் நம்ம கூடவே பக்கத்திலே இருப்பாங்க. பட் எப்படின்னா நண்பர்கள் வடிவம் மாதிரியும் உறவினர்கள் வடிவம் மாதிரியும் அந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே இருப்பாங்க. கரெக்டா? இதில் இந்த ரெண்டு விஷயத்துல முதல் விஷயம் துரோகிகள். துரோகிகள் நம்ம மனசை புண்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஒருத்தன் நம்ம கூடவே இருந்த ஒருத்தங்க நம்மளை துரோகம் பண்ணிட்டு நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அதை வந்து நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, உங்களுக்கு கடவுள் நல்லது பண்ணியிருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. ஏன் தெரியுமா? அவன் வந்து இவ்வளோ ஒரு கெட்ட விஷமா உங்க கூடவே இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயத்த அவனே டைரக்டா உங்ககிட்ட சொல்லிட்டான், தெரிய வச்சிட்டான் அப்படின்ட்டு அது உங்களுக்கு பெஸ்ட்டு தான், நல்லது தான் நினச்சிக்கோங்க. கடவுளுக்கே நீங்கள் என்ன சொல்லணும்னா நன்றி சொல்லணும். ரொம்ப காயத்தை ஏற்படுத்தியிருப்பான், துரோகம் வந்து தாங்கவே முடியாது. ஆனால் அவனோட கேரக்டர் இவ்வளோ கேவலமான கேரக்டரை அவனே உங்களுக்கு தெரியப்படுத்திட்டு உங்களை விட்டு போயிட்டான் பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்ச நாள் உங்க கூடவே இருந்து உங்க டைமை வேஸ்ட் பண்ற அது உங்களுக்கு பெஸ்ட். இன்னும் வேஸ்ட் பண்ணிட்டே இருப்பான் தெரியுமா, அது நடந்துக்காம இப்பவே போய் தொலைறான் அப்படின்னு நினச்சி என்ன பண்றீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதுன்னே நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் ப்ராப்ளம் ஆனாலும், ஆனால் நீ உங்களை மாதிரி ஒரு நல்ல கேரக்டர், நல்ல குணம், அன்பை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க கண்டினியூஸா. ஆனால் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்த அன்பை கொஞ்சம் கூட ஒரு இதாக கருதாம அவன் என்ன பண்ணியிருப்பான், துரோகம் பண்ணியிருப்பான்ல, அவனுக்கு உங்களை மாதிரி அன்பானவங்க இனிமே அவன் லைஃப்ல கிடைக்கவே மாட்டான்.
இதனால யாருக்கு லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் லாஸ். உங்களுக்கு துரோகம் பண்ணி உங்களை மாதிரி ஒரு அன்பான உறவை இழந்தான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான் லாஸ். நீங்க வருத்தப்படுறதுக்கு இதுல எதுவுமே இல்லை. உங்களுக்கு நடந்தது நல்லது தான். அதுல இருந்து வெளியில வாங்க. எக்காரணத்தை கொண்டும் மறுபடியும் அந்த துரோகத்துக்குள்ள போய் விழாதீங்க. இதுல லாஸ் பார்த்தீங்கன்னா அவனுக்கு தான். உங்களை மாதிரி அன்பானவன் அவனுக்கு தான் கிடைக்காம போகாங்க. இப்போ உங்களுக்கு துரோகம் பண்ணவன் அவன் லைஃப்ல என்ன அனுபவிப்பானோ அதை கண்டிப்பா அனுபவிப்பான். நீங்க அதை நினைச்சு வருத்தப்பட்டு உங்க மனசே நீங்க கஷ்டப்படுத்திக்கிட்டு நொந்து போகாதீங்க. நமக்கு இனிமே நல்லது தான் நடக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் யார் கூடயாச்சும் நீங்க ஒரு பழகுறவங்களா இருந்தாலும் அந்த யோசிச்சு நிதானமா முடிவெடுத்து பழகுங்க. துரோகம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு உங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அவன் துரோகின்னு உங்களுக்கு தெரிஞ்சதே நமக்கு பெஸ்ட்டு தான், ரொம்ப நல்லது தான். பண்ணுங்க. பாய்.